நடிகை nayanthara பல ஆண்டுகளை கடந்தும் இன்னும் சிறப்பான நாயகியாக தன்னுடைய கரியரை தொடர்ந்து வருகின்றார். தமிழில் அடுத்தடுத்து இவரது படங்கள் ரிலீஸ் ஆகி இருக்கின்றன. அவை அனைத்திலும் சிறப்பான நயன்தாராவை பார்க்க முடிகின்றது. இவருக்கு சமீப காலங்களாக படங்கள் சிறப்பாக கை கொடுக்காத நிலையில் அடுத்தடுத்த வெற்றிக்காகவும் காத்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதல் திருமணம் செய்து கொண்டார் nayanthara. இவர்களது திருமணம் ஓடிடியில் வெளியாக உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களின் திருமணம் netflix ஓடிடியில் வெளியாக உள்ளது. வரும் பதினெட்டாம் தேதி Nayanthara beyond the fairy tale என்ற பெயரில் அவரது ஸ்டோரி வெளியாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகை nayanthara இருபது ஆண்டுகளை கடந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழி படங்களிலும் தன்னை சிறப்பான ஒரு நடிகையாக நிலைநிறுத்தி அதை தொடர்ந்தும் செய்து வருகின்றார். இயக்குனர் விக்னேஷ் சிவனுடன் இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று திருமணம் நடந்த நிலையில் அடுத்ததாக வாடகை தாய் மூலம் இரண்டு குழந்தைகளுக்கும் தாயாகியுள்ளார் nayanthara. ஆனால் இவை அனைத்துமே அவரது கரியரையும் பாதிக்கவில்லை. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகியும் நடித்து வருகின்றார். அடுத்ததாக மண்ணாங்கட்டி என்ற படம் nayanthara நடிப்பில் உருவாக்கியுள்ள நிலையில் இதன் போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் வேலைகள் ஜரூராகவும் நடந்து வருகின்றன. விரைவில் இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்ததாக நடிகர் கவினுடன் இணைந்து ஒரு படத்திலும் nayanthara நடித்து வருகின்றார். இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் திருமணம் செய்து கொண்டார்கள். தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் காதலித்து தங்களது திருமணத்தை மிகவும் பிரம்மாண்டமாக மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு ரிசோர்ட்டிலும் நடத்தினார்கள். தொடர்ந்து இவர்களது திருமணம் ஓடிடியில் வெளியாக உள்ளதாகவும் இவர்களது திருமணத்திற்கு ரசிகர்கள் அதன் மூலம் கண்டுகளிக்கலாம் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் இவர்களின் திருமண வீடியோ ஓடிடியில் வெளியாகாத நிலையில் தற்பொழுது netflix ஓடிடியில் வரும் பதினெட்டாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னராக nayanthara ஆவணப்படத்தின் ட்ரெய்லரை நெட்ஃபிளிக்ஸில் வெளியிட்டார். இந்த நிலையில் தற்போது இந்த ஆவணப்படத்தின் பிரமோவை நெட்ஃபிளிக்ஸும் வெளியிட்டுள்ளது. அதில் நடிகை nayanthara விக்னேஷ் சிவனை தான் முதன் முதலில் பார்த்தது குறித்தும் பேசியுள்ளார். பாண்டிச்சேரியில் சாலையில் நானும் ரவுடிதான் படத்தில் ஷூட்டிங் நடந்த நிலையில் தன்னுடைய போர்ஷன் வருவதற்காக தான் காத்திருந்ததாகவும் அப்போதுதான் விக்னேஷ் சிவனை தான் வித்தியாசமாக பார்க்க நேர்ந்ததாகவும் அவ்வாறு கூறியுள்ளார். அப்போது அவர் மிகவும் கியூட்டாக தெரிந்ததாகவும் இயக்குனராக அவர் காட்சிகளை விளக்கியது தன்னை மிகவும் கவர்ந்ததாகவும் nayanthara குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து பேசிய விக்னேஷ் சிவன், நானும் ரவுடி தான் ஷூட்டிங் நிறைவடைந்தவுடன் தன்னிடம் பேசிய nayanthara தான் நானும் ரவுடிதான் சூட்டிங்கை மிஸ் செய்ததாகவும் குறிப்பிட்டதை தெரிவித்துள்ளார். இதையடுத்து தானும் அந்த சூட்டிங்கை மிஸ் செய்வதாக நயன்தாராவும் கூறியுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து தற்போது பிரமோவில் பேசியுள்ள விக்னேஷ் சிவன், தான் ஒன்றும் உத்தமன் இல்லை என்றும் எந்த பெண்ணையும் அவரது அழகு குறித்து யோசிப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் தான் நயன்தாராவை அப்படிப்பட்ட கோணத்தில் பார்க்கவில்லை என்றும் விக்னேஷ் சிவன் கூறியுள்ளார். இதுவே இவர்களை காதலர்களாகவும் தொடர்ந்து திருமண பந்தத்தில் கூட்டி செல்லவும் காரணங்களாக அமைந்ததாகவும் இவர்கள் தெரிவித்துள்ளனர். இன்னும் சில தினங்களில் நயன்தாராவின் இந்த ஆவணப்படம் வெளியாக உள்ள நிலையில் இதை குறைவான காசிலேயே netflix ஓடிடியிலும் பார்க்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.